உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் படாத கஷ்டம் பட்டுட்டு இருக்கேன் சார், எனக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கை வேணும், என்னுடைய வாழ்க்கையில் ஒரு நாளும் ஒரு சந்தோஷங்கிறத நான் பார்க்க முடியலை, என்னுடைய குடும்ப வாழ்க்கை என்பது ரொம்ப விரக்தியான நிலையில் இருக்குது அப்படின்னு புலம்புவர்கள் பல பேர். சார், என் பையனுக்கு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, இன்னும் திருமணம் நடக்கலை, ஒரு வாழ்க்கையில் ஒரு பொருளாதார ரீதியாக ரொம்ப தாழ்வான நிலையில் இருக்கிறோம், எதை தொட்டாலும் தடங்கலாக இருக்குது, ஒரு தொழில் நான் செஞ்சேன் அது நஷ்டமாயிடுச்சு, இப்படி புலம்புபவர்கள் பல பேர். இதற்காக பல ஆலயங்களுக்கு போவதுண்டு, பல ஆலயங்களுக்கு செல்வதுண்டு, பல பரிகாரங்கள் செய்வதுண்டு. ஆனால் இந்த பரிகாரங்களும் பல கோவில் வழிபாடும் என்பது பலன் கொடுக்கலையே, அப்போ இந்த பரிகாரமும் ஆலய வழிபாடும் என்பது பொய்யா அப்படின்னு நீங்கள் கேட்பது உண்டு. அப்படி அல்ல, புண்ணுக்கு ஏற்ற மருந்து. நீங்கள் அந்த புண்ணுக்கு ஏற்ற சரியான மருந்தை போட்டால் தானே அந்த புண்ணு ஆறும். அதுபோல தான் நீங்கள் செய்த பாவத்திற்கு ஏற்ற ஆலய வழிபாடு செய்தால்தான் அந்த ஆலய வழிபாடு செய்து வர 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 உங்களுடைய பாவங்கள் தீர்த்து உங்களுக்கு ஒரு விமோசனம் கிடைக்கும் என்பதுதான் உண்மை. உங்களுடைய ஜாதகத்தில் Pitru dosham அப்படிங்கிறது ஒன்று இருக்கான்னு பாருங்க. இப்படி ஒரு Pitru dosham இருந்தால் நான் மேலே சொல்லக்கூடிய அத்தனை கஷ்டங்களும் வரும். அப்படி ஒரு வேளை வந்தது அப்படின்னா பயப்பட வேண்டாம். அதற்கெல்லாம் வழிபாடு, ஒரே ஒரு வழிபாடு என்ன அப்படின்னா பெற்றோர்களை சாந்தப்படுத்துவது தான். இருக்கின்ற பெற்றோர்களையும் சரி, மறைந்த நம்மளுடைய பெற்றோர்களையும் சரி சாந்திப்படுத்துவது ஒன்றே தான் இதற்கு வழி. சரிங்களா? இன்றைக்கு பல பேர் பெத்தவங்களை கஷ்டப்படுத்திட்டு நாம் சந்தோஷமாக இருக்கலாம்னு நினைக்கிறாங்க. அதுபோல் நீங்கள் நினச்சிங்கன்னா என்னையோட மாற்றிக்கிங்க. இந்த வாழ்க்கை என்பது உங்களோட முடிய போவதில்லை, உங்களுடைய சந்ததிகளுக்கும் தொடரும். நீங்கள் செய்த பாவங்களும் உங்கள் பெற்றோர்கள் செய்த பாவங்களும் தான் இன்று நாம் அனைத்து இருக்கிறோம் இல்லையா? நீங்கள் செய்த பாவங்கள் உங்கள் பிள்ளைகளை பாதிக்காமல் இருக்கணும் அப்படின்னா பெற்றோர்களை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஒருவேளை உங்களுடைய ஜாதகத்தில் Pitru dosham இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த ஆலயத்திற்கு ஒரு முறை போயிட்டு வாங்க, ஒரு அமாவாசை அன்று போயிட்டு வாங்க. ஒரு அமாவாசை போயிட்டு நீங்கள் வழிபாடு செய்து வந்தீங்க என்றால் கண்டிப்பாக ஒரு மாற்றம் கிடைக்கும். அதாவது கேரள மாநிலத்தில் உள்ள திருவனந்தபுரம் அருகில் உள்ள திருவல்லம் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்தில் பரசுராமர் ஆலயம் உண்டு. இந்த பரசுராமர் ஆலயம் என்பது அவ்வளவு புகழ் வாய்ந்த ஆலயம். தர்ப்பணம் கொடுப்பதற்கு, நம்மளுடைய பெற்றோர்களின் சாந்தி அமைதிப்படுத்துவதற்கே உண்டான ஒரு ஆலயம். நீங்கள் தர்ப்பணம் பல விதங்களில் கொடுத்திருக்கலாம். இந்த ஆலயத்துக்கு ஒரு முறை போய் கொடுங்க. அதே போல் தொடர்ந்து அமாவாசை தோறும் நீங்கள் ஆலயத்துக்கு சென்று அம் தர்ப்பணம் கொடுங்க. பெற்றோர்களை மதிக்க கற்றுக்கொள்ளுங்க. இது ஒன்று செய்தாலே நம்மளுடைய வாழ்க்கை என்பது செழிப்பாக இருக்கும். நான் சொல்ல சொன்னபடி நான் சொன்னபடி மறக்காம இந்த திருவள்ளத்திற்கு போய் ஒரு முறை நீங்கள் தர்ப்பணம் கொடுத்துட்டு தொடர்ந்து வருகிற அமாவாசை என்று உங்கள் பெற்றோர்களுக்கு தர்ப்பணம் கொடுங்க. கொடுத்து வர கொடுத்து வர கொடுத்து வர நீங்களும் நல்லா இருக்கலாம், உங்கள் சந்ததியும் நல்லா இருக்கும் என சொல்லி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.